அரசியல் சட்டத்தை கொலை செய்த கட்சி காங்கிரஸ். இதை செய்து காட்டியவர் இந்திரா காந்தி. திருச்சியில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த எச் ராஜா குற்றச்சாட்டு. ஐம்பதாம் ஆண்டு தேசிய அவசர நிலை பிரகடனம் நாளை முன்னிட்டு திருச்சி வண்ணாரப்பேட்டையில் உள்ள பாஜக அலுவலகத்தில் பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் தேசிய தலைவருமான எச் ராஜா செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஐந்து இந்த நாட்டில் நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்டு அரசியல் சட்டத்தை முடக்கப்பட்ட நாள். இந்த கருப்பு தினத்தை பற்றி மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும். சட்டமன்றங்களை முடக்கி சர்வாதிகார ஆட்சி செய்தது காங்கிரஸ். இந்திரா காந்தி ஊழல் செய்துள்ளார் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஏனென்றால் மீண்டும் இதே போன்ற அரசியல் விரோத தீய சக்திகள் அரசியல் சட்டத்தை முடக்கிவிட அனுமதிக்க கூடாது. மேலும் அரசியல் சட்டத்தை படுகொலை செய்தவரின் பேரன் அரசியல் சாசன புத்தகத்தை கையில் எடுத்து வருகிறார். சர்வாதிகார ஆட்சி நடத்தியது காங்கிரஸ். அரசியல் சட்டத்தை கொலை செய்த கட்சி காங்கிரஸ். அதனை செய்து காட்டியவர் இந்திரா காந்தி. இந்த கருப்பு தினத்தை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். ஸ்டாலினை காப்பாற்ற சிட்டிபாபு சிறையில் செத்து போனார். சிட்டிபாபு பற்றி ஸ்டாலினுக்கு நினைவு இல்லை, நாம் நினைவுபடுத்த வேண்டும். பாஜகவில் ஜாதி பாகுபாடு பார்ப்பதற்கு சூர்யா சிவா கூறியுள்ளார் என்ற கேள்விக்கு, சூர்யா போன்ற தகுதியற்றவர் பற்றி பேச வேண்டாம். தமிழ்நாட்டில் தேசிய அளவில் பட்டியலின தலைவர்கள் இருந்துள்ளனர். எனவே அவர்களை போன்றவர்கள் சொல்வதை கேள்வியாக கேட்க வேண்டாம் என்றார். பாஜகவிற்கு மணல் மாஃபியோவிடம் தொடர்பு உள்ளது என சூரிய சிவா கூறியுள்ளார் என்ற கேள்விக்கு, எதிலும் ஈடுபடாத நபர், என்னிடம் அவரை பற்றி பேச வேண்டாம் என்றார். கள்ளச்சாராயம் குறித்த கேள்விக்கு, இந்த அரசாங்கம் தீய நோக்கம் உள்ள அரசாங்கம். இந்த விவகாரத்தில் முதல் மூன்று பேர் இறக்கும்போது ஆட்சியர் கொடுத்த அறிக்கை முதல்வருக்கும் முத்துசாமிக்கும் தெரியாமல் கொடுத்தாரா? அறுபது பேருக்கு மேல் இறந்துள்ளனர். அதை மறைக்க நிர்வாகமே முயலினாலும் அது தவறு. அரசாங்கத்தின் நோக்கம் பழுதானது. கள்ளக்குறிச்சி விவகாரம் பாஜக சிபிஐ விசாரணை தேவை என கேட்கிறோம். சிபிசிஐடி உங்கள் கைக்கூலி, எனவே சிபிஐ விசாரணை தேவை. நீங்கள் தீய எண்ணம் கொண்டவர்கள், உங்கள் கீழ் உள்ள துறை வேண்டாம் என்கின்றோம். இதனை முதல்வர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாநில அரசை நீக்க பல்வேறு வரைமுறை உள்ளது. டெல்லி முதல்வர் அரசை நாங்கள் நீக்கவில்லை. காரணமாக நாங்கள் இதை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்த மாட்டோம். கமல் குறித்த கேள்விக்கு, இலவசம் வேண்டாம் என டிவியை உடைத்து பேசிய திமுகவுடன் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் என கமல் தற்போது டார்ச் லைட்டை தொலைத்துவிட்டு திரிகிறார். அவருக்கு நாம் ஏன் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என்றார். கள்ளுக்கடை திறப்பு மற்றும் மதுவிலக்கு பற்றிய கேள்விக்கு, பீகாரில் மதுவிலக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. அங்கு ஏதும் பெரும் சோகம் நடக்கவில்லை. தமிழ்நாட்டில் சாராயம் உள்ளபோது மக்கள் ஏன் கள்ள சாராயத்திற்கு செல்ல வேண்டும்? இந்த வருடம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று கோடி அதிகமாக டாஸ்மாக் மூலம் மக்களிடம் இருந்து பறித்துள்ளார்கள். எம்பி கனிமொழி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்தியாவில் இளம் விதவைகள் அதிகமாக உள்ளது.
தமிழ்நாட்டில் அதற்கு காரணம் டாஸ்மாக். எனவே நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை உடனே மூடுவோம் என்றார். இன்று இந்து பத்திரிகையில் விதவைகள் குறித்து செய்தி வெளியாகியுள்ளது. நானூற்றி தொண்ணூத்தி ஐந்து பேரிடம் எடுக்கப்பட்ட சர்வேவில் நானூற்றி தொண்ணூத்தி ஐந்து நபர்களில் நூற்றி எண்பத்தி எட்டு பேர் விதவை ஆனதற்கு காரணம் குடி. இதனால் குடும்பம் சீரழிந்து உள்ளது. இது நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடியை விட அதிகம். இதெல்லாம் முதலமைச்சருக்கு உரைக்க வேண்டாமா? மேலும் கள்ளுக்கடை கொண்டு வர மாட்டார்கள். ஏனென்றால் சாராய ஆலைகள் குறைவு. எனவே அவர்களிடம் கொள்முதல் செய்ய பணம் வாங்கலாம். ஆனால் இறக்க அனுமதி இல்லாமல் விவசாயிகளிடம் பணம் வாங்க முடியாது. எனவே இறக்க அனுமதிக்க மாட்டார்கள் என்றார். ராஜாஜி முதல்வர் ஆனவுடன் தமிழ்நாடு முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வந்தார். இருபது வருடங்கள் மக்கள் குடிக்காமல் இருந்தனர். கள்ளுக்கடையை திறந்த கருணாநிதியின் பையன்தான் தற்போது முதல்வராக உள்ளார். கருணாநிதி குடும்பம்தான் தமிழனை குடிக்க வைத்த குடும்பம். இப்போது கூட மதுவிலக்கை கொண்டு வரலாம். எனவே திமுக அரசாங்கம் கள்ளக்குறிச்சிக்கு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது பாஜக திருச்சி மாநகர் மாவட்ட தலைவர் ராஜசேகரன் உள்ளிட்ட பாஜகவினர் உடனிருந்தனர்.
இன்றைய தினம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நாட்டில் நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்டு அரசியல் சட்டத்தை முடக்கப்பட்ட நாள் இன்னைக்கு. இந்த கருப்பு தினத்தை பற்றி நாம் ஆண்டுதோறும் மக்களுக்கு நினைவுபடுத்துகிறோம். ஏன்னு சொன்னால், மீண்டும் ஒரு முறை இதே போன்ற அரசியல் சட்ட விரோத தீய சக்திகள் அரசியல் சட்டத்தை முடக்கிவிட நாம் அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதுலேயும் ஒரு பெரிய வினோதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அரசியல் சட்டத்தை படுகொலை செய்தவரின் பேரன் அரசியல் புஸ்தகத்தை கையில் வச்சுட்டு ஊருக்கு பூரா சுற்றி வந்தார். பார்த்தோம் நாம் நம்ம நாட்டில் எவ்வளோ வினோதங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது அது ஒரு வினோதம். ஏனென்றால் இந்திரா காந்தி அம்மையார் சொல்கிறார், நாம் அடிக்கடி பேசுகிறோம், பெரிய article discussion, basic structure of the கான்ஸ்டியூஷன்னு பேசுகிறோம். ஆனால் திருமதி காந்தி என்ன சொன்னார்? I don't subscribe to the dogmas like basic structure. அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை விஷயங்களை பற்றி எனக்கு நம்பிக்கை கிடையாது. எழுபத்தி அஞ்சில் கான்ஸ்டியூஷனை முடக்கி பாராளுமன்றத்தினுடைய நாட்களை சட்டவிரோதமாக நீட்டித்து சட்டமன்றங்களை எல்லாம் செயலிழக்கச் செய்து ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்தியது காங்கிரஸ். எதுக்காக? அலகாபாத் ஹைகோர்ட்டினுடைய ஜஸ்டிஸ் சின்ஹாவுடைய ஜட்ஜ்மெண்ட்டு, அந்த ஜட்ஜ்மெண்ட்டு தெளிவாக இருந்தது. திருமதி காந்திக்கு எதிராக போட்டியிட்ட திரு ராஜநாராயண் அவர்கள் ஆதாரங்களோடு நீதிமன்றத்திலே நிரூபித்தார், திருமதி இந்திரா காந்தி ஊழல் செய்து வெற்றி பெற்றிருக்கிறார், ஆகவே ஊழல் காரணமாக பெற்ற வெற்றி செல்லுபடியாகாது அப்படின்னு.
அலகாபாத் ஹைகோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்தது? அவர் ஊழல் செய்தது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் திருமதி இந்திரா காந்தி பிரதம மந்திரியாக மாற்று ஏற்பாடு செய்கிற வரை தான் செயல்பட முடியும். ஆகவே இந்த பாரத தேசத்தில் அரசியல் சட்டத்தை கொலை செய்த ஒரு அமைப்பு கட்சி காங்கிரஸ், செய்த தலைவர் இந்திரா காந்தி. ஆனால் இன்றைக்கி அந்த காங்கிரஸ் வேஷம் போடுது. இன்றைக்கி பார்த்தாக்கா அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி அப்படிங்கிறாரு. கார்கே உள்ளே வச்சுட்டாங்களா? இல்லை சோனியா காந்தியின் குடும்பம் பெயிலில் இருக்காங்க, ஆனால் ஜெயிலில் ஒன்றும் வைக்கலையே. நாம் சோனியா காந்தியை, ராகுல் காந்தியை, பிரியங்கா காந்தியை, ராபர்ட் வாட்ராவை யாரையும் இல்லையே. ஆகவே இன்னைக்கு முழு ஜனநாயகம் கொஞ்சம் நீங்கள் ஊடக நண்பர்களே ஒத்துக்கொள்ளுவீர்கள், கொஞ்சம் ஜனநாயகம் அதிகமாக, உரிமைகள் அதிகமாக கூட கொடுக்கப்பட்டிருக்கோன்னு நினைக்கிற மாதிரி. ஏன்னா மேதக ஆளுநர் பேசாத பேச்சை ஊடகத்தில் ஒரு செக்ஷன், நான் எல்லாரும் சொல்ல மாட்டேன், அவங்க பரப்பியிருக்காங்களா இல்லையா? நேற்றைய முன்தினம் ஆளுநர் அப்படி ஒரு பேச்சு பேசவே இல்லைன்னு இப்போ அதை விளக்கம் கொடுக்கறது மாத்திரமில்லை, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இன்றைய தினம் நாம் அந்த கருப்பு தினம், நெருக்கடி நிலை, அதை நாம் மக்களுக்கு நினைவூட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் சாதாரண குடிமகனுக்கு இருக்குது, அதை விட அதிகமாக ஊடக நண்பர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிச்சயமாக ஊடக நண்பர்கள் ஒத்துக்குவீங்க, there is no pre censorship. இன்றைக்கி எவ்வளோ வேணால் குற்றம் சொல்லட்டும், நம்மளை பற்றி பொய்கள் பரப்பட்டோம், நாம் அதை பற்றி கவலைப்படுறதில்லை. இது அதுவும் ஐம்பதாவது ஆண்டு இந்த நாட்டில் ஜனநாயகம் கொல்லப்பட்டு குற்றுயிரும் கொலையுருமாக பதினெட்டு மாதங்கள் இருந்த ஒரு சூழ்நிலையை மக்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்காக இது எவ்வளோ தூரம் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறது நாம் இப்போ மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக,
சார், இப்போ இளைய தலைமுறைக்கு அதை பற்றியான ஒரு அவேர்னஸ் இல்லை.
அதுக்காக தான் இந்த கூட்டம்.
இல்லை, அதுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன மாதிரியான?
இல்லை, நாம் பாரதிய ஜனதா கட்சி இப்போ அரங்க கூட்டங்கள், வந்து பத்திரிகையாளர் கூட்டங்கள், கருத்தரங்கங்கள், இதன் மூலமாக காங்கிரஸ் கட்சியினுடைய சர்வாதிகார போக்கு, அதுவும் சுயநலத்துக்காக தன்னுடைய தேர்தல் ஊழலால் வெற்றி பெற்றது என்று நீதிமன்றம் தந்த தீர்ப்பை எதிர்த்து கொண்டு வரப்பட்டது நெருக்கடி நிலை. நீங்கள் அது மட்டும் இல்லை, இந்த ஜட்ஜ்மெண்ட்டு வர்ற அன்றைக்கே இந்திரா காந்திக்கு இன்னொரு ஷாக்கு என்னன்னு சொன்னால், குஜராத்தில் ஜனதா மோர்ச்சா, ஸ்தாபன காங்கிரஸும் ஜனசங்கமாக சேர்ந்து அமைத்த ஜனதா மோர்ச்சா வெற்றி பெறுது. முதல் முறையாக குஜராத்தில் எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வராங்க. ஒன்று, நீதிமன்றம் பிரதமர் வந்து ஊழலால் வெற்றி பெற்றார், ஆகவே அவருடைய தேர்தல் செல்லாதுன்னு தீர்ப்பு. அன்றைக்கி மக்கள் தீர்ப்பு, காங்கிரஸை தூக்கி எறிகிறோம்.
சார், பாஜகவில் வந்து இப்போ ஜாதி பாகுபாடு பார்க்கப்படுதா வந்து நீக்கப்பட்ட சூரிய சிவா சொல்லியிருக்காரு.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரியா அன்ஒர்த்தி எலிமெண்ட்ஸை பற்றி தயவு பண்ணி என்கிட்ட கேட்காதீங்க. என்ன ஜாதி பாகுபாடு இருக்குது சார்? முத இங்கே தமிழ்நாட்டில் டாக்டர் கிருபாநிதி அவர்கள் தலைவராக இருந்திருக்கார். அவர் பட்டியல் சமுதாயம் இல்லையா? அதே சமயத்தில் டெல்லியில் பங்காரு லக்ஷ்மண் அவர்கள் அகில இந்திய தலைவராக இருந்தார். யார் சொன்னால் ஜாதி பாகுபாடு இருக்குன்னு? அதனால் இந்த மாதிரியா விஷமிகள், தீய சக்திகள், ஒரு பொலிட்டிக்கலி இர்ரெலவெண்ட் எலிமெண்ட்ஸு அவங்க பேசுகிறதெல்லாம் தயவு பண்ணி கேள்வியாக கேட்காதீங்க.
இருக்கிறது மணல் மணல் மாஃபியாவோட லிங்க் இருக்கு எல்லாருக்கும் சொல்லி அவர் BJP அப்படி அப்படியே சொல்லியிருக்காரு அவர்.
எது யாருக்கு இருக்குன்னு? I will sue him.
அதுக்கு உங்களோட பதில்
என்ன அதனால் சொன்னேன்னா, எதை பற்றியும் எதுலையும் ஈடுபடாத ஒரு நபர்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க. It's it's too much of you. அதனால் அது வேண்டாம். It is not worthy. நான் என்ன சொல்கிறேன், சாக்கடையில் கல் அடித்தா மேலே தெரிக்குமா தெரிக்காதா? அப்படின்னா அடிக்காமல் இருக்கணும் நம்ம. அதனால் வேண்டாங்க.
நினைக்கிறீங்களா? ஏன்னா சபையில இருந்து விவாதம் பண்றதை விட்டுட்டு வெளிநடப்பு பண்றாங்க. அதை
சபையில் விவாதம் பண்ண அனுமதிக்காத காரணத்தால் வெளிநடப்பு செஞ்சுருக்கோம்னு ஏடிஎம்கே லீடர் சொல்லியிருக்கார். நான் என்ன சொல்கிறேன், இந்த அரசாங்கம் தீய நோக்கங்கள் உள்ள அரசாங்கம். இந்த விஷச்சாராயம், நீங்கள் அதை சாப்பிட்டா கள்ளச்சாராயம்ங்கிறீங்க. சாராயத்தில் என்ன நல்ல சாராயம், என்ன கெட்ட சாராயம், கள்ள சாராயம், விஷச்சாராயம். இந்த கேஸில் மொதல் மூணு டெத்து நடக்குது. அந்த மூணு டெத்து நடந்தப்போ கலெக்டர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு சிஎம்ஓக்கோ அல்லது மிஸ்டர் முத்துசாமி அந்த கன்சர்ன் மினிஸ்டர் அவங்களுக்கு தெரியாமல் தெரிவிக்காமல் அந்த ஸ்டேட்மெண்ட்டு கலெக்டர் கொடுத்துருப்பாரா? நம்ம ஒரு காமன் சென்ஸை பயன்படுத்தி பார்ப்போம். என்ன சொல்கிறாரு? வயது முதிர்ந்த காரணத்தால் செத்து போனார், வயிற்று வலியினால் செத்து போனார், வலிப்புனால் செத்து போனார், இப்படித்தானே? அப்போ இந்த அரசாங்கம் இப்போ நூற்றி எண்பத்தி மூணு பேர் இன்னமும் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழோ அறுபதோ சாவுகள் நடந்திருக்கு. இவ்வளோ பெரிய மோசமான ஒரு சூழ்நிலையில் அதை மறைக்கிறதுக்கு நிர்வாகமே முயற்சி செய்யுமானால் அது தப்பா இல்லையா? இந்த அரசாங்கத்தின் நோக்கங்கள் பழுதானது. அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி கூட சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்குறோம் நாம். காரணம் என்ன? உங்கள் சிபிசிஐடி உங்கள் கைக்கூலி தான், கலெக்டர் மாதிரி. கலெக்டர் எப்படி சொன்னார்? Actually the chief minister should have resigned. அரசாங்கத்தினுடைய கொள்கை இதை மறைக்கணுங்கிறது.
பிஜேபி சார்பா நினைச்ச ஆட்சியை கூட கலைக்கலாம். ஆனா நீங்க எதுவும் ஸ்டெப் எடுக்காம இருக்கிற மாதிரி இருக்கு.
நீங்கள் எஸ்ஆர் பொம்மை கேஸுக்கு அப்புறம் நீங்கள் ஏதோ பேசணுங்கிறதுக்கா I don't know which you media you belong to. S R Bommai கேஸுக்கு அப்புறம் கவர்மெண்ட்ஸை ரிமூவ் பண்ணோன்னா so much procedure is there. அதனால் நீங்கள் அதுக்கப்புறமே அந்த கேஸுக்கு அப்புறம் மாநில அரசுகள் நீக்கப்பட்டதுங்கிறது ரொம்ப குறைவு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், மிக கடுமையான அந்த அளவுக்கு போகிறதுக்கு, ஏன்னா ஒரு Delhi chief minister known corrupt person, நம்ம அதையே கூட நீக்கலை. காரணம் என்னென்னா நாம் வந்து இதை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்த விரும்பலை. அதனால் முதலமைச்சரே முத நேர்மையாக பேசணும். சட்டமன்றத்தில் திருப்பியும் திருப்பியும் டாம் டாமிங் about forty out of forty, எங்க அறுபது பேர் செத்து போயிருக்கான், அதை பற்றி கவலை இல்லை. அது எதிர்கட்சிகளை பேச விட மாட்டேங்கிறீங்க. ஏன் ஃப்ரீ அண்ட் ஃப்ராங்க் டிஸ்கஷன் இருந்தால் முதலமைச்சருக்கு என்ன பயம்?
கள்ளக்குறிச்சி பிரச்சனைக்கு அப்புறம் ம- கள்ளுக்கடை வந்து திறக்கணும்னு சொல்கிறாங்க. அது அண்ணாமலையே சொல்லியிருக்காரு. கள்ளுக்கடை திறக்கிறது கரெக்டாக வருமா? தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு சாத்தியமா? உங்களுடைய பார்வையில்?
இப்போது சமீபத்தில் நம்ம கண்ணெதிர இருக்கிற எக்ஸாம்பிள் பீகார். பீகாரில் ப்ரொஹிபிஷன் வந்து இரண்டு ஆண்டுகள் ஆகுது. சாத்தியமா இல்லையா? அங்கே ஒன்றும் ஹூச் ட்ராஜடி நடக்கலையே. இங்கே தமிழ்நாட்டில் சாராயம் இருக்கும் பொழுதே கள்ளச்சாராயம் விஷச்சாராயத்துக்கு மக்கள் ஏன் போகணும்? நீங்கள் ம குஜராத்தை பற்றி பேசுகிறாங்க சில அறிவெளிகள். என்ன நான் கேட்குறேன், குஜராத்தில் டோட்டல் ப்ரொஹிபிஷன் is there. அதனால் நாலு வருஷத்தில் அஞ்சு வருஷத்தில் எப்பயாவது ஒரு சம்பவம் நடக்கலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் தான் நாற்பது, அதுவும் இந்த வருஷம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு கோடி அதிகமாக மக்கள்கிட்டேருந்து பறிச்சிருக்கீங்களே. அவங்க சொல்கிறாங்க அது சாராய வருமானம்னு. நான் சொல்கிறேன் மக்கள்கிட்டேருந்து அடித்து பறித்தது. இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமாக இருப்பது தமிழ்நாட்டில். அதுக்கு காரணம் டாஸ்மாக். அதனால் நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை உடனே மூடுவோம் அப்படின்னு பதினாறில் இதே கவிஞர் கனிமொழி பேசினாங்களா இல்லையா? இன்னைக்கு ஹிந்து பேப்பரில் ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அவங்க நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து விதவைகளோட பேக்ரவுண்டு என்ன காரணம், அவங்க என்ன நிலைமை அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி நடத்தி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதில் நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து நபர்களில் நூற்றி எண்பத்தெட்டு பேர் விதவையானதுக்கு காரணம் குடி. இட்ஸ் நான் கோட் பண்ணுறது பிஜேபி மேகசின் இல்லை, என்ன அதில் நானூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு நூற்றி எண்பத்தெட்டு பேர் விதவையானதுக்கு காரணம் குடி. இதனால் நீங்கள் அதை that means near more than forty percent. அப்போது அவ்வளவு தூரம் தமிழ்நாட்டில் வந்து குடும்பங்கள் சீரழிந்து அவருடைய சோஷியல் எக்கனாமிக் சூழ்நிலை எவ்வளவு தூரம் கெட்டு போயிருக்கு. இது இந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடியை விட அதிகங்கிறேன் நான். The social impact, economic impact, இதெல்லாம் ஒரு முதலமைச்சருக்கு உரைக்க வேண்டாமான்னு கேட்குறேன் நான். ஏன்னா நைன்டீன் தேர்ட்டி செவன் பிரிமியர் ஆஃப் மெட்ராஸ் பிரசிடென்சியாக திரு ராஜாஜி அவர்கள் வந்ததும் அவர் ஃபஸ்ட்டு பரீட்சார்த்த ரீதியாக சேலம் மாவட்டத்தில் ப்ரொஹிபிஷன் கொண்டு வந்தார். அப்போ மொத்தமே எட்டு மாவட்டம் தான் தமிழ்நாட்டில், எட்டில் ஒன்று. அதுக்கு பிறகு அவர் சீஃப் மினிஸ்டர் ஆனதும் தமிழ்நாடு முழுவதும் ப்ரொஹிபிஷன் கொண்டு வந்தார். ஆக ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே குடினா என்ன தெரியாத தமிழக இளைஞர்களை, தமிழனை குடிக்க வச்சது யார்? கள்ளுக்கடை திறந்தது யார்? கருணாநிதி தான். அவர் பையன்தான் இன்றைக்கி சீஃப் மினிஸ்டராக இருக்கார். ஆகவே கருணாநிதி குடும்பம் தமிழனை குடிக்க வச்ச குடும்பம். இதை வந்து நீங்கள் ப்ரொஹிபிஷன் இப்போ கொண்டு வர முடியாது, ப்ராக்டிக்கபிளான்னு கேட்டால் முடியும். It's practicable, it's proved in Bihar. அதனால் தமிழ்நாட்டில் நல்லதுக்கு நீங்கள் பீகாரை அடையாளம் சொல்லுங்கள். சும்மா கோமூத்திர மாநிலம்னு உங்கள் கட்சியில் இருந்த ஒரு ஆள் அப்போ இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி ஃபில்த்தி எலிமெண்ட்ஸ் தான் திமுகலே இருக்காங்க, அதனால் சொல்ல வேண்டியிருக்கு. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் இதுலேருந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து, அதுவும் பார்த்தீங்கன்னா கருணாபுரமா, அதனால் இதுலேருந்து ஒரு பாடம் கற்றுக்கிறது நல்லது.